வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன் கேட் டிசைன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பக்கா ப்ரீமியமாக light yellow and lemon yellow சைடில் கொடுத்து உங்களுக்கு கேட் எல்லாமே லேசர் கட் டிசைனிங்கில் கொடுத்துருக்குறாங்க. வீடு நல்லா பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு கேட்டே பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் இருக்க வரைக்கும் லைட் எல்லோ சைடு கேட் கிரில்லுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லோ சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அந்த வீடு ஒரு எல்லோ சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வெளியில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிங்க் ஒன்று, நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷனும் வந்துடுது. நல்ல தண்ணி பைப்புக்கு கனெக்ஷன் வெளியில் கொடுத்து வச்சுருக்குறாங்க. சைடில் உங்களுக்கு காத்தோட்டத்துக்காக வென்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. கேட் டிசைன் எல்லாமே நல்லா தேக்கிலே நல்லா இப்போ உள்ள லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் என்ன டிசைன் அதை கொடுத்துருக்குறாங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய ஹால், நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கிச்சன் தாராளமாக உங்களுக்கு இது வந்து ஒரு 2 BHK வீடுங்க. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸான 8க்கு 16ங்கிற சைஸில் மாதிரி கிச்சனும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடில் யூஸ் பண்ணி ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்து வித் அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு 2 BHK வீடுங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8க்கு 10ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூமுக்கு எல்லாமே உங்களுக்கு ஸ்லாப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான ஒயிட் கலர் டைல்ஸில் உங்களுக்கு ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கு சின்ன சின்ன ஒர்க் இருக்குதுங்க. பெண்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோவில் வழி பக்கத்தில் ஸ்ரீநகர் முன்னாடி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஸ்ரீநகர் கொஞ்சம் முன்னாடியே இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
இந்த வீடு மொத்தம் 2.25 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா தாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலை தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களை காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, வாங்குவதற்கோ அல்லது விற்பதற்கோ நம்ம சேனலை தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். உங்கள்கிட்ட இடம் இருந்தாலும் வீடு கட்டி கொடுக்கப்படுங்க. காலி இடத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லோன் வசதியிலேருந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கலாம். உங்கள் கிட்ட இருக்கிற இடத்துல வீடு கட்டுறதாலும் சரி, இல்லை நீங்கள் சூஸ் பண்ணுற இடத்துல வீடு கட்டுறதாலும் சரி, எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.